அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் பெயர் நசிகா.
என் பெயர் ஹானியா.
என் பெயர் சாரா.
நம்முடைய முழுமைப்படுத்தப்பட்ட நம் இஸ்லாமிய மார்க்கத்தில் நம் மார்க்கத்திற்கு துளியும் சம்பந்தமே இல்லை. பித்அத் பற்றி சில செய்திகளை இந்த காணொளியில் பார்ப்போமா?
பிதத் என்பது அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் காட்டித் தராத ஒன்று. நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்பட்ட விஷயங்கள் தான் பிதத்.
நம்முடைய மார்க்கம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. மார்க்கத்தில் ஒரு ஒற்றை கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது.
ஆனால் இன்றைய நம் இஸ்லாமிய சொந்தங்கள் மார்க்கத்தில் இல்லாத பல பித்அத் ஆன காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்காங்க.
அதில் மௌலூது ஓதுவது, இறந்தவருக்காக ஃபாத்திஹா ஓதுவது, மீலாது விழா கொண்டாடுவது, ஷஃபர் விடை மாதம் என்பது, யா அல்லாஹ், இப்படி பல விதத்தான காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஆனால் பித்தத் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகையாகும். புதிதாக உருவாகிற அனைத்து பித்தத்துக்கும் ஆகும். ஒவ்வொரு வழிகேடும் ஒவ்வொரு பித்தத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் போய் சேரும் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த ஹதீஸிலிருந்து பித்அத் என்பது நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் ஒரு செயல் என்பது தெளிவாக தெரிகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் இதிலிருந்து விலகிக் கொள்ள கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
இன்னும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சோழபுரம் கிளை நடத்தும் மார்க்க விளக்க தெருமுனை கூட்டம் இன்ஷா அல்லாஹ் நாளை மாலை 6:30 மணி முதல் நமது சோழபுரம் ரஹ்மானிய தெருவில் நடைபெற உள்ளது.
இன்ஷா அல்லாஹ் இக்கூட்டத்தில் நாங்களும் கலந்து கொள்ளப் போகிறோம். நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சோழபுரம் கிளை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.